இந்த 2 ராஜாக்கள் 6வது அதிகாரத்துல அங்க எலிசாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. எலிசாவை பாத்தீங்கன்னா அவர் கூட இருக்கக்கூடியதான ஜனங்களிடத்துல, அதாவது தீர்க்கதரிசன புத்திரர்கள் கூட இருப்பாங்க. அப்ப இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப டைட்டா இருக்கிறதுனால இடம் இல்லைன்னு ஆகி போயிடுச்சு. அப்படிங்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் இடத்த விஸ்தாரமா பண்றதுக்கு என்ன பண்ணுவோம், மரத்தை வெட்டி அதுல கொஞ்சம் இடம் உருவாக்கணும்னு கேட்பாங்க. அப்போ எலிசா சொல்லுவாங்க, சரி பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது மரத்தை வெட்டுறதுக்கு கோடரி தேவை. அந்த கோடரி இவங்க என்ன பண்ணாங்க, இரவலா வாங்கிட்டு வந்தாங்க. கடநாட்டு, அதாவது உனக்கு தாயா நான் வெட்டிட்டு திரும்பி தாரேன். அப்படி வாங்கினதான அந்த கோடாரி என்ன ஆகி போச்சு, தவறி எங்க விழுந்துட்டு, ஆத்துல விழுந்துட்டு. ஆத்துல விழுந்ததை அங்க எலிசா வந்து ஏன் எடுக்கணும்னா, தேவ மனுஷர்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, விசுவாசிகளுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு கடன் இருக்கக்கூடாது.
தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்ததை கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான்.
அதுக்கு முந்தின வசனம்
ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி விழுந்தகையில் கோடாரி தண்ணீர் விழுந்தது.
பாருங்க, கோடாரி தண்ணியில விழுந்துங்கும் போது யோர்தான் நதிங்கிறது வந்து அது கரபுரண்டு ஓடக்கூடியது, அடிச்சு ஓடக்கூடியது, பாறையை உருட்டி கொண்டு போயிடும். இதுல ஒரு இரும்பு அதுல விழுந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த இரும்பு அந்த இடத்துல இருக்காது. நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா காரியத்தை சொல்லிடுறேன். அந்த இரும்பு அங்க இருக்காது. இப்ப இங்க எப்படி எந்த இடத்துல விழுதோ அதே இடத்துல ஒரு மரத்தை வெட்டி, மரத்துண்டை வெட்டி அதுல போடுற வரைக்கும் அந்த இரும்பு துண்டு அங்க இருக்க போறதே கிடையாது. அது கண்டிப்பா அந்த இடம் தாண்டி போயிருக்கணும். ஆனா இது இரவல் வாங்கினதான கோடாரியா இருக்கிறதுனாலையும் தேவனுடைய பிள்ளைகள் ஒருபோதும் ஒருத்தங்களுக்கும் கடன்பட்டு இருக்கக்கூடாது என்பதற்காகவும் அங்க எலிசா என்ன பண்றாரு, ஒரு அற்புதத்தை பண்றாரு. என்ன அற்புதம்? அங்க முதல் அற்புதம், தேவன் அந்த இரும்பை அதே இடத்துல அப்படியே நிலையா இருக்க செய்யறார். கீழே ஆழத்துல அது இருக்குது. அது முதல் அற்புதம். இல்லைன்னா யோர்தான் நதியில போடக்கூடிய இரும்பு அங்க அப்படி கிடக்காது, அது அடிச்சு புரண்டு போகும். ரெண்டாவது என்ன பண்றாரு, ஒரு சாதாரண ஒரு மரக்கட்டையில போடும்போது என்ன ஆகுது, அது மிதக்குது. இது எதுக்கு இந்த இடத்துல சொல்ல வரேன், இது வரைக்கும் நீங்க புத்தியா யோசிக்கல, இது வரைக்கும் புத்தியா குடும்பத்தை நடத்த தெரியல, இது வரைக்கும் புத்தியாட்டு என்ன 2 நாள் வேலை இல்லைன்னா ஹாயா இருந்து செலவு பண்றது, அடுத்து 3வது நாள் கடன் வாங்குறது, அப்படி புத்தியா இல்லை, குடும்பத்தை எப்படி கொண்டு போகணும்னு தெரியல, கடத்துக்கு மேல கடன் வாங்குறீங்களா? முதல்ல அவருடைய பாதத்துல விழுங்க. எந்த இரும்ப கரபுரண்டு போறதக்கவாது போக விடாம தான் இருந்த இடத்துல இருந்து அப்படியே நிக்க செய்தாரோ அந்த தேவன், அந்த இரும்பு துண்டை எந்த இடத்துல அப்படியே நிக்க வச்சாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படியே மாற்ற அவருக்கு அதிகாரம் உண்டு. முதல் காரியம் என்ன சொன்னேன், அவருக்கு பாவத்துல விழணும்னு சொன்னேன். அப்ப நீங்க உண்மையிலேயே மனம் திரும்பணும், பாவங்களை அறிக்கை பண்ணுங்க. என்னடா பாவங்களை அறிக்கை பண்ண கடன் தீருமா? என் வார்த்தையை சோதிச்சு பாருங்க. நீங்க வணங்குற தேவன் கல்லும் கிடையாது, மண்ணும் கிடையாது. அவர் ஜீவன் உள்ள தேவன். இல்லாததை இருக்கிறது போல அழைக்கிறவராங்க.
இல்லாத இருக்கிறத போல அழைக்கணும். இன்னொரு எடுத்துக்காட்டு வர சொல்றேன். தீர்க்கதரிசி இறந்து போனா தீர்க்கதரிசியினுடைய மனைவிக்கு கடன். அப்ப சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? எங்களுக்கு கடன் பிடிச்சி கஷ்டப்படுறோம். என்ன சொல்லுவாரு? எல்லாம் இந்த பானை வாங்கி, எல்லாம் காலியான குடத்தெல்லாம் வாங்கி வாங்கி என்ன பண்ணாரு? எண்ணெய அதுல விடுன்னு. எண்ணெய் எங்க இருக்கு? கொஞ்சம் போல இருக்கு. விட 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 வந்துட்டே இருக்கு. அதுக்கு அர்த்தம் என்ன? தேவனுடைய மனுஷர்கள், தேவனுடைய பிள்ளைகள் கடனாளியா இருக்க விரும்பல. அப்ப அது தப்ப வழி என்ன? முதல் காரியம், நீங்க உத்தமர்களா இருக்கணும், நீங்க உண்மை உள்ளவங்களா இருக்கணும், நீங்க பரிசுத்தவான்களா இருக்கணும், நீங்க முதல்ல மனம் திரும்பினவங்களா இருக்கணும். அவருடைய பாதத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. இனி எனக்கு புத்தி தார், இனி எனக்கு ஞானம் தாருன்னு சொல்லி அவருக்கு பாதத்துல விழுந்துட்டு இந்த கடன் எல்லாம் மாற்றி தாருன்னு சொல்லி பாருங்க. என்ன செய்வாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவரை விசுவாசிக்கிற நான் என்ன சொல்றேன், கண்டிப்பா மாத்தி போடு.